Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடி மாதத்தில் எல்லாருமே வந்து அம்மனுக்கு கூழ் ஊற்றும் போது வேப்பலை வச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள், நம்ம வீட்டில் சத்து மாவு அரைக்கிறதுக்கு எல்லாத்தையும் கழுவி வெயிலில் காய வைக்கும் போது ஆடி மாதம்னாலும் காற்றுக்கும் பஞ்சம் கிடையாது, ஈக்கும் பஞ்சம் கிடையாது. அது மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கழுவி போட்டோடனே ஈ வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்ன பண்ணிட்டேன், வேப்பலையை வச்சுட்டு இருக்க மாதிரி நான் கருவேப்பிலை கொத்து வச்சுக்கிட்டு எல்லாமே ஈயெல்லாம் எதுவும் பூச்சி எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு காலையிலேருந்து இதான் எனக்கு வேலை.
எந்திரிச்சிட்டு அவர் சாப்பிட்டு.
பாருங்க, எல்லாமே தட்டிக்கிட்டே இருக்க வேலை தான் வைங்களேன். பாருங்க, சிகப்பரிசி, அதாவது சிகப்பு மாப்பிள்ளை சம்பா அரிசி, அப்புறம் சிகப்பு சோளம், வெள்ளை சோளம், அதுக்கப்புறம் ராகி எல்லாமே நல்லா கழுவி வெயிலில் காய வச்சுருக்கோம் இப்போ. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாருங்க, இது வந்து கருப்பு உளுந்து. அதுக்கப்புறமா சிறுதானியத்தில் பார்த்தீங்கன்னா குதிரைவாலி, சாமை, திணை, வரகு எல்லாமே எடுத்திருக்கோம். பாருங்க, ஈ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு இனிப்பு சுவை வரும் போல இருக்கு. அதுக்காக எல்லாம் வந்துட்டு இருக்கு. இதுதான் எனக்கு எல்லாத்துக்கிட்டையும் ஆளுக்கு ஒவ்வொரு கருவேப்பிலையை கொடுத்துட்டேன் நான். எல்லாமே தட்டி விட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த ராகி எதுக்காக அப்படின்னா, ராகி மாவு வந்து இப்போ நம்மகிட்ட காலி ஆயிடுச்சு. அதனால இப்போ ராகி மாவு வந்து ரெடி பண்ணுறதுக்காக எல்லாம் கழுவி அரிச்சிட்டு நல்லா வெயிலில் காய வச்சுக்கணும். எல்லாமே வறுக்கணும். இப்போ இது எல்லாமே பாருங்கள், எல்லாமே அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை எல்லாம் உருவிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, இதில் வந்து நம்ம என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, இது வந்து மக்காச்சோளம், இது வந்து கொள்ளு, அதுக்கப்புறம் வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், அதுக்கப்புறமா ஏலக்காய், பாதாம், பச்சைப்பயிறு, முந்திரி பருப்பு எல்லாமே வந்து நம்ம இதெல்லாம் வந்து கழுவணும்னு அவசியம் இல்லை. நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். ஏதாவது நேம்பி எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நேம்பி எடுத்துகிட்டு செஞ்சாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை பொடி இப்போ காலி ஆயிடுச்சு. அடுத்து கருவேப்பிலை பொடிக்காக எல்லாமே எல்லாம் கழுவிட்டு எல்லாம் தொடச்சிட்டு இப்போ வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மாஸ்டர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி மசாலா காலி ஆயிடுச்சு, சுத்தமாக காலி ஆயிடுச்சு. அதனால இப்போ நம்ம எல்லாம் வறுத்து அரைக்கிறாங்க. பாருங்க, மல்லி, கொஞ்சம் மிளகு ஜீரகம், அதுக்கப்புறமா கல்பாசி, ஏலக்காய், பிரியாணி இலை, பட்டை பாருங்க, இந்த மாதிரி இந்த பெரிய பெரிய பட்டை, நல்லா இனிப்பு பட்டை, ரொம்ப நல்லாயிருக்கும் இது. அப்புறம் கசகசா, ஜாதி பத்திரி, அப்புறம் வந்து ஜாதிக்காய், அதுக்கப்புறம் இது வந்து என்னது மராட்டி மொக்கு, அன்னாச்சி மொக்கு, சோம்பு, பட்டை, கிராம்பு, என்னப்பா இது எல்லாமே இப்போ வந்து எல்லாம் வறுக்கணும். எல்லாம் வறுத்து ரெடி ஆக போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து நமக்கு கருப்பு கவுனி அரிசி நம்ம சூப்பு செஞ்சோம் இல்லையா, அதுக்கு வந்து நமக்கு பூண்டெல்லாம் தேவைப்படுது. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை சூப்புக்கும் தேவைப்படுது. அதனால இப்போ எல்லாமே கழுவி எல்லாம் காய வச்சுருக்கோம். இப்போ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்ட்டு பாருங்க. முருங்கைக்கீரை வந்து நமக்கு சூப்பு செய்யறதுக்கு எல்லாமே எடுத்து காய வச்சுருக்கோம். இது எல்லாமே வறுத்துட்டு பொடி பண்ணணும். இது வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து ஃபாரினுக்கு புதினா இலை கேட்டிருக்காங்க, புதினா பொடி. அதனால் மூணு புதினா பொடியை ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அப்புறம் கருவேப்பிலை சூப்புக்கும் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது என்னடா அம்மா போத்தி வச்சுருக்காங்களேன்னு தானே பார்ப்பீங்க நிறைய பேருங்க. பாருங்க, காற்று பயங்கரமாக அடிக்குதா, அதனால் முருங்கைக்கீரையை நல்லா நிழல்லையே காய வைக்கணுன்றதுக்காக நல்லா போத்தி வச்சுக்கோ, இல்லைன்னா அப்படியே பறந்து போயிடும். அதுக்காக. அப்புறம் இது இது வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி. கொத்தமல்லியை நல்லா கழுவிட்டு நல்லா காய வச்சு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு நாள் காயணும், அப்போ தான் பொடி அரைக்க முடியும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரையும் நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு வச்சுருக்கோம். அதாவது நிழல்லையே இந்த மாதிரி ஷீட் வச்சு போட்டு நல்லா காய வச்சுருக்கோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து வத்த குழம்பு பொடியும் அதுக்கப்புறம் இந்த புளியோதரை பொடி வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பர் அப்படின்னு இருக்கீங்க. இப்போ எனக்கு வர ஆர்டரில் முக்கால்வாசி ஆர்டர் வந்து இது ரெண்டுமே வந்து எல்லாருமே வாங்கிடுறாங்கன்னு வைங்களேன். அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்குன்னாங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் என்கிட்ட வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, அம்மா நான் வந்து இப்போ சாம்பார் ரசத்தையே மறந்துட்டேன், புளியோதரை இன்ஸ்டன்ட் பொடி இருக்கு இல்லையா, அதை வச்சுட்டு நான் வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் சாம்பார் ரசத்தையே மறந்துட்டேன், எனக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது, எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் என்னை கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வத்த குழம்புமே நல்ல ஜம்முன்னு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ புளிச்சக்கீரை, அதான் கோங்குரா பொடி இருக்கு இல்லையா, புளிச்சக்கீரை பொடி. ஆ சார் கிளம்பிட்டாரு, பை. பாருங்க, இப்போ புளிச்சக்கீரை பொடியும் இப்போ நம்மக்கிட்ட வந்து கிடைக்க போகுது. இன்ஸ்டன்ட் புளிச்சக்கீரை பொடி, கோங்குரா பொடி நம்மகிட்ட கிடைக்க போகுது. நிறைய பேர் என்கிட்ட வந்து தொக்கு கிடைக்குமாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த தொக்கோட இந்த பொடியை வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், நீங்கள் வந்து இந்த புளிச்சக்கீரை பொடியை வச்சுட்டு நீங்கள் ஒரு உருளைக்கிழங்கு வறுவல்ல, அப்புறம் வந்து இந்த கோங்குரா பொடியை வச்சுட்டு நீங்கள் சாதம் போட்டு கிளறி சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா இப்போ புளி புளி அதாவது புளியோதரை பொடியெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் வச்சு நம்ம சாதம் கிளறுவோம்ல, அது மாதிரி இந்த புளிச்சக்கீரை பொடியை வச்சு நம்ம சாதம் கிளறி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாப்பிடும் போது இது நல்ல ஹெல்த்தி, நல்ல அயன் இருக்குது, நல்ல எலும்புக்கெல்லாம் நல்ல வலுவானது. இந்த புளிச்சக்கீரை பொடியை வச்சுட்டு நம்ம வந்து கோங்குரா சிக்கன் பண்ணலாம், அப்புறம் மட்டன் பண்ணலாம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கெல்லாம் வறுவல் பண்ணும் போது இதை கொஞ்சம் அப்படியே தூவி விட்டு வறுத்து எடுக்கும் போது இந்த சாம்பாருக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்காகவே நான் உங்களுக்கு சி கூடிய விரைவில் உங்களுக்கு வெப்சைட் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நான் ரெடி பண்ணுறேன். அதுதான் காய வச்சுட்ருக்கேன். அந்த வீடியோவும் எப்படி செய்யலாங்கிறதையும் நான் உங்களுக்கு போட்டுறேன். வேணுன்றவங்க நீங்கள் செஞ்சு பார்த்துக்குங்க, முடியாதவங்க என்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கோங்க. என்னுடைய தாரக மந்திரமே அதுதான்.
நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். வேணுன்றவங்க செஞ்சுக்கோங்க, முடியாதவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதுதான். ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் நம்ம சொன்னோம்னா தான் அது நம்ம எப்படி செய்கிறோங்கிறது அவங்களுக்கு தெரியும். நம்ம மேலே ஒரு முழு நம்பிக்கை வரும் அவங்களுக்கு. அதனால நம்ம எல்லாமே வந்து சொல்லிடணும் எப்படி செய்கிறோம் அப்படின்ட்டு. இது என்னன்னு சொல்லுங்க பாப்போம். இது எங்கள் வீட்டில் மாடியில் வந்து சீட்டி விளையாடுறதுக்காக வச்சுருந்தோம். இப்போ வந்து இப்போ வந்து ஆடி மாசத்துல ரொம்ப காற்று அடிக்குதுன்ட்டு கொண்டு வந்து இங்கே கீழே வச்சிட்டேன் நான். கொஞ்சம் வச்சுக்கலாம் மாஸ்டர்.
டென்னிஸ் டென்னிஸ் சின்ன
எப்படி ஆ எப்படி காற்று இல்லைல்ல?
சார்.
சந்தோஷமா மாஸ்டர்?
நான் விளையாண்டுருக்கோம்ல.
காத்து
சந்தோஷமா?
ஆ
விளையாடுறதுங்க.
ஓகேவா? ஆ காற்று வராது, ஜாலியா. வயசுக்கு வந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் கொடுத்து கட்டுற மாதிரி மாஸ்டர் கட்டி மாஸ்டர் காற்று வருதா?
ஆ ஆ
நல்லா இருக்குல்ல? சரி பண்ணிட்டுங்க. அது இன்னொன்று வேணும்னாலும் அது அங்கே இன்னொன்று இருக்கு, எடுத்து இங்கே வச்சுக்கலாம்.
சரி, போதும் போதும் போதும்.
போதும்.
காற்று அடிச்சு இந்த பக்கம் வச்சு விட்டுறலாங்க.
சரி என்னப்பா?
காற்று அடிச்சதுனாங்க இந்த சைடு இப்படி வச்சுட்டா மரப்பா இருக்குங்க.
ஆ இந்த சைடு இன்னொன்று வச்சுக்கலாம்ல, அப்புறம் எடுத்து வச்சுக்கிறீங்களா வேணும்னா?
இல்லை, நாங்கள் எடுத்து வச்சுக்கோங்க.
சரி சரி, நான் போயிட்டு என் வேலையை பார்க்குறேன்.
சரிங்க.
மாஸ்டர் இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து சத்து மாவுக்குப்பா. இதெல்லாம் சத்து மாவுக்கு. ராதா நீங்கள் கருவேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணிட்டு இந்த இடத்துல க்ளீன் பண்ணிடுங்க.
என்னங்க? ஆ சரி.
என்னப்பா இது கொஞ்சம் ஈரம் இருக்க வரைக்கும் தான்ப்பா ஈ வரும், அதனால கொஞ்சம் ஓட்டி விட்டுக்கிட்டே இருங்க. சரதா எல்லாமே இடிச்சு எடுக்கிறீங்களா?
ஆமாங்க, பட்டு தட்டுங்க.
ஆ சரி, இன்னைக்கு என்ன வேணும் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு?
எங்களுக்கு இன்னைக்கு பாயாசம்
என்ன வேணும்?
பாதாம் பால்.
பாதாம் பால் வேணுமா? பாருங்க, பாயாசம்னு சொன்னாங்க. நான் பாயாசம் வந்து ரெண்டு நாள் போட்டு கொடுத்துட்டேன். அப்புறம் பாதாம் பால் வேணுமா இன்னைக்கு? பாதாம் பால் வேணுமா மாஸ்டர்?
ஆமாங்க.
உங்களுக்கு ஏதோ ஒன்று கொடுங்களா அவருக்கு. ராதா உங்களுக்கு பாதாம் பாலே ஓகே.
எனக்கு அதே போதுங்க.
கார்த்தி உனக்கு பாதாம் பால் ஏதோ ஒன்று.
ஏதோ ஒன்று.
ஏன்னா இவங்கெல்லாம் நைஸாக தப்பிச்சுக்குவாங்க.
அருட்பெருஞ்சோதி.
இந்த சாரதா வந்து கேட்டு மாட்டிக்கும். அதான் என்ன சாரதா?
ஆமாங்க.
ஆமாங்க. ஏன்னா எப்படியா யாராவது ஒருத்தர் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கிடைச்சிரும். அதனால சாரதா கிட்ட சொல்லி கேட்க சொல்லிட்டு ஏதோ ஒன்று அப்படின்றவாங்க.
ஆ.
எல்லாத்துக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அது
சாயாக்கு பொதுவா நல்லா.
சாயாக்கு பதிலாக வேணுமா?
ஆமா, சாயா நாங்க
ஓகே,
குடிச்சா இருந்தாலும் கூட குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
குடிச்சிட்டோம், இருந்தாலுமே எங்களுக்கு இன்னும் நல்லா வேணும்.
நல்லா இருக்கும். வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் தெம்பா கலகலன்னு பேசிக்கிட்டு இல்லையா?
ஆமாங்க.
சரி, நான் போட்டு எடுத்துகிட்டு வரேன். ஆ
ஆ, போயிட்டு வாங்க. சாயாவெல்லாம் நாங்கள் பத்து மணிக்கே குடிச்சிட்டோம்.
பத்து மணிக்கு கொடுத்துட்டீங்கப்பா. மணி என்ன ஆகுது?
மணி எத்தனை?
மணி என்னங்க?
ரெண்டு மணி ஆயிடுச்சு.
அப்படியா?
ஆமாம், ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஆ இதான் எங்கள் பையன் வந்துட்டான்.
ரெண்டு மணி.
காலேஜுக்கு லீவ் போட்ட மணி. பாருங்க, இது வந்து நாட்டு மாட்டு பால்.
இந்த அளவுக்கு ஊற்றுனா தான் எல்லாருக்கும் வரும்னு வச்சுக்கோங்களேன். பால் ஊற்றிட்டு இது ரொம்ப ஈஸி தான். ஏன்னா நம்ம தான் இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வச்சுட்டு நம்ம செஞ்சிடலாம். அதாவது என்னென்னா இன்றைக்கி வந்து எல்லாருமே ரொம்ப டயர்டாயிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து சத்து மாவு பண்ணுறது வந்து கொஞ்சம் பெரிய ப்ராசஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி நல்லா அரிச்சு நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா வறுத்து மறுபடியும் ஜலிச்சு அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணணும் போது எல்லாத்துக்கும் ஒர்க் லோடு ஜாஸ்தி ஆயிடுச்சு. இன்றைக்கி டீயும் குடிச்சிட்டாங்க, காலை டிஃபனும் சாப்பிட்டாங்க, இருந்தாலும் டயர்டாயிட்டாங்க. அதனால தான் பாதாம் பால் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு குடித்தா கொஞ்சம் சூடாக குடித்தா கொஞ்சம் தெம்பாக வேலை செய்யலாம் அப்படின்ட்டு. இப்போ போய் நான் பாதாம் மிக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுறேன். பால் காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். பாதாம் மிக்ஸ் சூப்பராக எல்லாமே அடுக்கி வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் பாருங்கள், எல்லாமே பேக்கிங் பண்ணது எல்லாமே இன்னும் கொஞ்சம் அடுக்கிறதுக்கு அப்படியே இருக்குது. ஏன்னா ஒர்க் லோடு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அப்படியே எடுக்கணும். பாயாசம் மிக்ஸ்லாம் அடுக்கி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து வத்த குழம்பு, இன்ஸ்டன்ட் வத்த குழம்பு அதையும் அடுக்கி வைக்கணும். அப்புறம் இட்லி பொடி எல்லாம் பேக்கிங் பண்ணது எல்லாமே அப்படியே இருக்குது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அடுக்கிட்டோம், இன்னும் கொஞ்சம் அடுக்க வேண்டியது இருக்குது. எல்லாம் பாருங்க, இப்போ இடியாப்பம் மாவும் பாருங்கள், இப்போ காலி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது அதை அதை அரைக்கணும். இப்போ அதான் சொல்லியிருக்காங்க, இடியாப்பம் மாவு அரைக்கணும். அப்புறம் சூப்பு மிக்ஸும் பாருங்கள் காலி, இந்த ரேக்கு காலி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பு மிக்ஸு, ஹெல்த் மிக்ஸு எல்லாமே காலி. இப்போ அதெல்லாம் மறுபடியும் அரைக்கணும். அப்புறம் மிளகு தூளும் காலி ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க, அதை மறந்துட்டேன் பார்த்தீங்களா. மிளகு தூளுமே இப்போ ரெடி பண்ணது ஒரு பத்து பேக்கெட் தான் இருக்குது, அதுவுமே காலி ஆயிடுச்சு. சரி, அப்படியே ஒவ்வொன்றா செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும் நமக்கு. நான் என்னோடய ஃப்ரெண்டு ஹேமா வந்து இங்கே பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வந்தாங்க, இன்விடேஷன். அவங்க பையன் வந்து மிலிட்ரியில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அவங்க வந்து அவங்க மருமக மாசமாக இருக்கிறதுனால இதெல்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்தா ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாதாம் மிக்ஸ்லாம் வாங்கி கொடுத்தாங்க. ஹேமா அருமையாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ வந்து பாதாம் மிக்ஸ் நம்ம கட் பண்ணிவிட்டு இதை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். பால் பாருங்க நல்லா காஞ்சிட்டு இருக்கு. பாருங்க, இந்த பாதாம் மிக்ஸ்க்கு வந்து நம்ம எல்லாமே வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு நல்லா ஜலிச்சே உங்களுக்கு வச்சுருக்கோன்றதுனால இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு கலந்து கொடுத்துடலாம். ரெண்டு மூணு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் வேணும் இல்லையா, அதனால் நாலு அஞ்சு ஸ்பூன் போடுறேன் நான். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது ஒன்றரை லிட்டர் பால், ஒரு லிட்டர் பால் இருக்கும்ல கார்த்தி.
ராதாக்கா, சாரதாக்கா, சரண்யா, கார்த்தி, கார்த்தி ஒய்ஃபு, குட்டி பையன். பாருங்க, இப்போ இந்த பாதாம் பால் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்ட வேண்டாம்.
இருக்குது.
என்னதம்மா இங்கே வா, இங்கே வா. உன் பேர் என்ன?
குமரன்.
உன் பேர் என்ன சொல்லு?
குமரன்.
குமரன். நீ யாரு? உன்னை யாருன்னு சொன்னா உனக்கு பிடிக்கும்?
அப்பா.
அப்பான்னு சொன்னா பிடிக்கும். உனக்கு என்னன்னு சொன்ன, யாரை எந்த சாமி சொன்னா உனக்கு பிடிக்கும்? நீ யாரு? நல்லா எந்த பையன்? நீ ஹெல்த்தியான பையன்ல, அப்பனா எந்த பேர் சொன்னா உனக்கு பிடிக்கும்?
ஆமா. அம்மா பிடிக்கும்.
ஹனுமான். ஆ, ஹனுமான் இவர் பக்தர், அதனால இவருக்கு ஹனுமான் சொன்னா பிடிக்கும். அங்கே பாருங்க, நல்லா சைக்கிள் ஓட்டி கொண்டு போய் குழியில் விட்டுட்டு வந்துட்டாரு. ஸ்கூல் லீவ் போட்டு வந்து ஜாலி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேமராமேனோட பையன். உங்க அப்பா பேர் என்ன?
அப்பா பேரு கார்த்தி.
ம், கார்த்தி. ஜாலியாக என்ஜாய் பண்ற ஸ்கூலுக்கு போகாம. மாதுளம்பழம் பிடிக்குமா உனக்கு?
பிடிக்கும்.
வச்சுக்கோ. ஆ ஆ உனக்கு உங்க அம்மா பிடிக்குமா?
சூப்பர். அம்மாட்ட போய்
அம்மா பிடிக்கும், அப்பா பிடிக்கும்.
எல்லாரையும் பிடிக்கும், அப்படிதான் சொல்லணும். பாருங்க, இப்போ பால் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பாலை மட்டும் வடிகட்டிக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து ஆடை இருந்தால் பிடிக்காது, அதனால் இதை மட்டும் நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். நீங்கள் வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்காக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா வந்து வீட்டில் வந்து டெய்லி ஆளுக்கு ஒரு டம்ளர் பால், பாதாம் பால் குடிச்சிட்டு படுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
பாடம் பால் பிடிக்காது.
உனக்கு ஏன் பிடிக்காது?
அப்பா குடிக்கிறது பிடிக்கும்.
அப்பா
அப்பா அப்பா குடிக்காத நான் குடிக்குவேன்.
அப்பா குடிச்சா நீ குடிப்ப, அப்போ உனக்கு பிடிக்கும்.
ம் ம்
அப்படியா? ஆ, அப்போ வந்து உனக்கு பிடிக்குமா?
ம்
சரி இந்தா வா, உனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் கொடுக்குறேன்.
எனக்கு
குமரன் வா, அப்போ நீ வந்து ஹனுமான் மாதிரி இன்னும் நல்லா வெயிட் ஆயிடலாம், நல்லா பலசாலி ஆயிடலாம்.
அங்கே பாரு.
ஆ, இதை குடிச்சின்னா சரியா? அத்தை வீட்டில் நிறைய பாத்திரம் இருக்குது. என்ன
எங்கே நிறைய பாட்டு இருக்குது.
இல்லை உங்கள் வீட்டில் இருக்கா?
எங்கள் வீட்டில் தட்டு நிறைய இருக்கு.
ஓ வா பா, பால் குடிக்கலாமா? நீங்கள் கடையில் வாங்குற மாதிரி இருக்காது, இது வீட்டில் செய்கிற மாதிரி சும்மா ஜம்முன்னு இருக்கும். ஏன்னா இதில் எந்த ஒரு கலரிங்கோ எதுவுமே சேர்க்காதனால ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எல்லாருக்கும் கொடுத்துடலாம். வா குமரன், பாதாம் பால் ரெடிப்பா? ரெடியா குடிக்கிறதுக்கு?
Ready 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 ready.
நல்லா குடிச்சிட்டு தெம்பா வேலை செய்யுங்க.
சரிங்க மேடம்.
ஆ
ஆ குடிச்சிட்டே இருக்கிறீங்க.
சுட சுட இருக்கு. இந்தாங்க மாஸ்டர். மாஸ்டர் இந்தாங்க. கார்த்தி நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்க.
இனிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குங்க.
கரெக்டாக இருக்குல்ல? எதுவும் போடல, நான் எதுவுமே போடலப்பா. எல்லாமே இதில் கலந்துருந்ததுனால நான் எதுவுமே போடல.
நல்லா இருக்குது. சூப்பர்.
சூப்பராக இருக்கு.
ம்.
குமரன் எங்க?
உள்ள இருக்கு.
இல்லை குமரன், இதை வந்து என்ன பண்ணு, நம்ம ஜன்னி பாப்பாக்கு, உனக்கு, சரண்யாக்கு, சிதம்பரம் அண்ணனுக்கு, எங்கள் அக்காவுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துரு.
அக்காவுக்கு. சரிங்க.
நீ போய் குடிச்சுக்கோ.
ம். சிதம்பரம்.
குமரனுக்கும் குடுறா, ஆற்றி கொடு.
ம் குமரன் சிதம்பரங்கிறாங்க.
குமரன் போய் கூட்டி போ, அம்மாவை ஆற்றி கொடுக்க சொல்லி குடிப்போ, சூடாக இருக்கும்.
அப்பா குடிக்கவே இல்லை.
ஆ
நான் குடிப்பேன்.
அப்பா குடிச்சாதான் நான் குடிக்குவேன்.
ஐயோ.
சரி.
அப்பா கேமரா எடுத்துட்டு நிற்கிது மேடம்.
என்ன
நீ போட்டு நாளைக்கு புது பொடி போட்டு பிரியாணி செய்கிறீங்க.
ம் எனக்கு நாளைக்கு?
நாளைக்கு நீங்கள் ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்க, அது வேண்டாம் எங்களுக்கு.
சரி. ஆமாம், நான் வந்து சொன்னது என்னன்னா, உங்கள் எல்லாரையும் வேலை செய்யாமல் ஒரு நாள் ரெஸ்ட் கொடுக்கறதுக்காக நம்ம எல்லாம் வெளியில் போய் சாப்பிட்டுட்டு ஒரு நாள் ஜாலியாக இருந்துட்டு வரலாம் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ. அது வேண்டாங்க.
உங்களுக்கு வேணான்றீங்களா?
வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, கடை சாப்பாடு வேண்டாங்க. உங்கள் கையாலேயே செஞ்சு கொடுங்க.
சரி பாருங்க.
ம்.
ஏன் சராதா உங்களுக்கு?
எனக்கும் தாங்க.
உங்களுக்கும் வீட்டு வீட்டுதே போதுமா?
ஆமா, வீட்டு சாப்பாடு போதும்.
வீடியோ சாப்பாடு தான் நல்லா இருக்குங்க.
ஆ
ஹோட்டல் சாப்பாடு வயிறு ஒத்துக்காதுங்க.
சரிப்பா. அப்போ நாளைக்கு பிரியாணி மாஸ்டர்.
ம்.
ஆ நாளைக்கு பிரியாணி செஞ்சிடலாம். நாளைக்கு காலையில் அரைச்சிட்டு வந்துடும். இன்னைக்கு அரைச்சிட்டு வந்துடுவாங்க.
சரி.
சரிங்க.
இதை வச்சுட்டு செஞ்சிடலாம்.
ஆ சரிங்க.
சரி, மட்டனா சிக்கனா?
சிக்கனுங்க.
சிக்கன் வேணுமா?
இது மாதிரி
ம் மட்டன் வேண்டாங்க.
சிக்கன் பிரியாணி வேணுமா? சரி பரவாயில்ல. அதாவது வெளியிலையும் போக வேண்டாமா, வீட்லேயே சாப்பிட்லாமா? மட்டன் பிரியாணி காஸ்ட்லி, இப்போ சிக்கன் பிரியாணியே போதுன்றாங்க. ரொம்ப செலவு கம்மி பண்ணிகிட்டே போகிறாங்க அவங்க.
மட்டன் பிரியாணி பிடிக்காதுங்க, சிக்கன் தான் பிடிக்குங்க.
அப்படியா?
ம் அதனாலங்க.
ஏன் மட்டன் கொலஸ்ட்ரால்ண்டா?
ஆமாங்க.
ஆ
கொலஸ்ட்ரால்.
ம்.
சரி சரி சரி. அப்போ நாளைக்கு வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சிடலாம். இன்றைக்கி நான் புளிச்சக்கீரை வீடியோ எடுத்துட்றேன்.
ம் சரி. ம்.
நாளைக்கு இந்த பொடியை வச்சு நாளைக்கு பேக் பண்ணுவீங்கல்ல சார்? தான் நல்லா ஜலிச்சுட்டு எனக்கு கொடுங்க.
ஆமாங்க. ம்.
நாளைக்கு சிக்கன் பிரியாணி.
சரி, அப்போ நாளைக்கு மதியானம் சாப்பாடு வேண்டாம்.
ஆ யாரும் எடுத்துகிட்டு வர வேண்டாம், நம்மளே சாப்பிட்டுக்கலாம்.
ம். மதியானம் சாப்பாடு நாங்கள் எடுத்துகிட்டு வரோம் தான் நேரு நீங்கள் தான் எல்லாம் கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக. சரி, நாளைக்கு அப்போ யாரும் சாப்பாடு எடுத்துகிட்டு வர வேண்டாம்.
சரிங்க.
மாஸ்டர் வச்சே செஞ்சிடலாமா?
ஆமாங்க.
மாஸ்டர் உங்களை வச்சு செஞ்சிடலாமா சிக்கன் பிரியாணி?
ம். சரி, செஞ்சிடலாம். சரி, செஞ்சிடலாம்.
சரி அப்போ வாங்க, நாளைக்கு சிக்கன் பிரியாணி மாஸ்டர் வச்சு எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோம்.
ம்.
காலையிலே வந்துடுங்க மாஸ்டர்.
ஆ.
எத்தனை மணிக்கு வரீங்க?
ஒரு பத்து மணி வந்துடுங்க.
பத்து மணிக்கு வந்துடுங்க.
பத்து மணிக்கு வரீங்களா? போதும், பத்து மணிக்கு வந்தால் போதும்.
சரி.
ஆ பிரியாணியை செஞ்சுட்டு ஆனால் எனக்கு வந்து சூப்பு மிக்ஸ்லாம் ரெடி பண்ணணும்.
சரி.
சரி
சூப்பும்
இடியாப்ப மாவு வேணும். இடியாப்ப மாவு செய்யணும்னா லேட் ஆயிரும்ல உங்களுக்கு. அப்போ நாளான்னைக்கு வந்துருங்க. நாளைக்கு பிரியாணி மட்டும் செஞ்சிடலாம்.
நிறைய இருக்கா?
புளிச்சக்கீரை செஞ்சிடலாங்க.
ஆ சரி, பிரியாணியை செஞ்சுட்டு ஒரு பக்கம் கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
சரி. சரிங்க.
சூப்பு மிக்ஸும் ஹெல்த் மிக்ஸும் போட்டுடலாம்.
ஆ.
ஆ சரி, சூப்பர்.
மூணு போதுமா?
இன்றைக்கி நான் கோங்குரா அதாவது என்ன புளிச்சக்கீரையில் போடலான் இருந்தேன் இல்லைங்களா, இதுலேயே எங்களுக்கு வேலை சரியாக போயிடுச்சு. நாளைக்கு வர வீடியோவில் அதை உங்களுக்கு நான் போடுறேன்.